ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி ஒன்று புள்ளி அஞ்சில் ஒன்பதாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஒன்பதாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? எஃப் is equal to கழித்தல் ஒன்று கமா மூணு பூஜ்ஜியம் கமா கழித்தல் ஒன்று ரெண்டு கமா கழித்தல் ஒன்பது ஆனது ஜெட்டிலிருந்து ஜெட்டுக்கான ஒரு நேரிய சார்பு எனில் எஃப் ஆஃப் எக்ஸை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இது கொஷினில் குத்துக்கிறது எழுதுங்க பாருங்கள். எஃப் is equal to கழித்தல் ஒன்று கமா மூணு பூஜ்ஜியம் கமா கழித்தல் ஒன்று ரெண்டு கமா கழித்தல் ஒன்பது ஆனது ஜெட்டிலிருந்து இது ஜெட்டுக்கான நேரிய சார்பு. அப்போ நேரிய சார்புக்கு ஃபார்முலா பார்த்திங்கன்னா எஃப் நேரிய சார்பு என்பதால் இதுக்கு ஃபார்முலா பார்த்திங்கன்னா y is equal to ax கூட்டல் பி. நேரிய சார்புக்கு இதுதான் ஃபார்முலா என்பது படி ஒன்று உடைய நேரிய சார்பாகும் சார்பாகும். ஃபஸ்ட்டு புள்ளி நம்ம இது எடுத்துக்கலாம். அப்போ கழித்தல் ஒன்று கமா மூணுனா இது எக்ஸ், இது ஒய். அப்போ இந்த ஃபார்முலாவில் நம்ம அப்ளை பண்ணோம். அப்போ என்ன y is equal to ax கூட்டல் பி இல் பிரதி இட. அப்போ ஒய் என்ன கொடுத்துக்கிறாங்க இதில் மூணு. அப்போ மூணு is equal to ஏ தெரியாது, அதனால அப்படி இருக்கட்டும். எக்ஸ் என்னது கழித்தல் ஒன்று கூட்டல் பி. அப்போது மூணு கழித்தலோட பெருக்குனா கழித்தல் ஏ கூட்டல் பின்னு வரும். இது நம்ம ஃபஸ்ட்டு சமன்பாடுன்னு எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த புள்ளி பாருங்கள், பூஜ்ஜியம் கமா கழித்தல் ஒன்று என y is equal to ax கூட்டல் பி இல் பிரதி இட. அப்போ அதே மாதிரி ஒய் என்னது கழித்தல் ஒன்று is equal to a, x என்னது பூஜ்ஜியம் கூட்டல் பி தெரியாது, அதனால அப்போ கழித்தல் ஒன்று ஏவோட பூஜ்ஜியம் கூட்டினீங்கன்னா பெருக்குனீங்கன்னா பூஜ்ஜியமே வரும், கூட்டல் பி. அப்போ பியோட மதிப்பு என்னது கழித்தல் ஒன்று. அப்போ கழித்தல் ஒன்று is equal to be. அதுக்கப்புறம் இது பியோட மதிப்பு நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு இல்லை, அப்போ நம்ம இந்த சமன்பாடில் பிரதியிடலாம். அப்போ பியோட மதிப்பு தெரிஞ்சிச்சு, அப்போ ஏவோட தெரிஞ்சிடும் நம்மளுக்கு. அப்போ பி is equal to கழித்தல் ஒன்று என ஒன்றில் பிரதி இட.
அப்போ ஒன்று என்னது? கழித்தல் ஏ. அப்போது கழித்தல் ஏ கூட்டல் பிக்கு பதிலாக இங்கே கழித்தல் பி, அப்போது கழித்தல் ஒன்று is equal to மூணு. அப்போ கழித்தல் ஏ கழித்தல் ஒன்று is equal to மூணு. அப்போ கழித்தல் ஏ எப்படி இருக்கட்டும், ஒன்று அந்த சைடு போச்சுன்னா கூட்டல் ஒன்றா மாறிடுமா? அப்போது மூணு கூட்டல் ஒன்று, அப்போ கழித்தல் ஏ is equal to நாலு. அப்போ இந்த கழித்தல் போனோன்னா இந்த சைடு நம்ம கழித்தலால் பெருக்கிடணும். அப்போ ஏ is equal to கழித்தல் நாலுன்னு வந்துடும் இது. அதுக்கப்புறம் இந்த ஏ மதிப்பும் பி மதிப்பும் ரெண்டுமே நம்ம இந்த சமன்பாட்டில் பிரதியிடணும். அப்போது ஏ is equal to கழித்தல் நாலு, பி is equal to கழித்தல் ஒன்று என y is equal to A X கூட்டல் பி இல் பிரதி இட. அப்போது ஒய் அப்படியே இருக்கட்டும், ஏக்கு பதிலாக என்னது? கழித்தல் நாலு, இந்த எக்ஸ் அப்படியே இருக்கட்டும், பிக்கு பதிலாக கழித்தல் ஒன்று. அப்போ ஒய் is equal to பெருக்கணும்னா கழித்தல் நாலு எக்ஸ், இது கூட்டல் கழித்தல்னா கழித்தல் ஒன்று. அப்போ ஒய்யோட சார்பு பார்த்திங்கன்னா நேரிய சார்பு, இதுதான் ஆன்சர். அப்போ கடைசி என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் தேவையான நேரிய நேரிய சார்பு கழித்தல் நாலு எக்ஸ் கழித்தல் ஒன்று. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஒன்பதாவதுக்கு ஆன்சர்.